அது மட்டும் நடக்காமல் இருந்திருந்தா சில்க் ஸ்மிதாவை காதலிச்சிருப்பேன். ரகசியத்தை உடைத்த பிரபல நடிகர். 80களில் கனவு கன்னியாக வலம் வந்தவர் நடிகை சில்க் ஸ்மிதா. இவர் கண்களாலேயே கவர்ச்சியை காண்பித்து கிறங்கடித்தவர் என்று சொல்லலாம். சில்க் சுமிதாவின் கால் சீட்டை வாங்க தயாரிப்பாளர்கள் வரிசை கட்டி நின்றார்கள். அந்த அளவுக்கு பிஸியான நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை சில்க் ஸ்மிதா. 1996ஆம் ஆண்டு வீட்டில் தற்கொலை செய்து கொண்டார். இவரின் மரணம் தற்பொழுது வரைக்கும் மர்மமாகவே உள்ளது. இந்த நிலையில பிரபல நடிகர் GM Kumar நடிகை சில்க் ஸ்மிதா குறித்து பேசிய வீடியோ இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. அதில் சில்க் ஸ்மிதா மாதிரி ஒரு தங்கமான பொண்ணே கிடையாது, அவர் ஒரு நல்ல வாழ்க்கை துணையை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் நான் நடிகை பல்லவியோடு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தேன், இல்லை என்றால் நானே சில்க் சுமிதாவை காதலித்திருப்பேன் என்று GM Kumar கூறியிருக்கிற இந்த தகவல் தற்பொழுது வைரலா போயிட்டு இருக்கு. யாருக்கெல்லாம் சில்க் சுமிதாவை பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. சில்க் சுமிதாவை யாரெல்லாம் மிஸ் பண்றீங்களோ நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.